இந்த கத்தியை விடலையா?
ஆ கத்திரிக்காய் கத்திரிக்காய்
என்ன அவங்க தள்ள மாட்டேற?
பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஆறு ரூபா. திருமணி எழுது.
ரெண்டு பையே தூக்கி விடு.
ஆமா கத்திரிக்காய் ஒரு
விட்டு விட்டு போன் போட்டு சும்மா ஃபோன் பண்ணாங்க. சும்மா ஃபோன் பண்ணாங்க. சும்மா வந்தேன்.
வெறும் இருபத்தி அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, முப்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, நாற்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா. விஎஸ் ரெண்டு தான். ஆமா,
போதுமா? அப்படியா? ஆறு இருக்கு.
அடுத்து முத்து முத்துக்குமார்,
குமார் எழுபத்தொன்னு.
பாய் முத்துக்குமார். கேள்வி வெறும் முப்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஒம்பது ரூபா, நாற்பது ரூபா, ஒரு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தி மூணு ரூபா, நாலு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, ரெண்டு பையே நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, நாற்பத்தி ஆறு ரூபா, நாற்பத்தி ஆறு ரூபா, நாற்பத்தாறு ரூபா.
இந்த மாதிரி போயிடுவா.
சேப்பி
சொல்ற கைது
பிஎஸ்ஆர் ரெண்டு இருக்கு.
எக்ஸ்போர்ட் காய் பாருங்க.
குமார் ஐம்பத்தி நாலு. வெறும் இருபத்தி அஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, கிடக்கு எட்டு ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, ஒரு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி ஆறு ரூபா, நாற்பத்தி ஆறு ரூபா.
ஒண்ணுதான் இருக்கு. நாளை காணா.
பவிதா சேனா பவிதா ரெண்டு இருக்குமா? ஒன்று ஏழாம் முறை போடுவா, ஏழாம் முறை ஒன்று.
அது இல்ல, அது வேற.
அதெல்லாம் இருக்காது.
அதாப்பா இதாப்பா இந்த அந்த மூடைப்பா.
ஐம்பத்தெட்டு கிலோ ஏழு ஏழுமலை முருகன். இதாண்டா இதாண்டா ஆறு வச்சு ஏழு கிலோ. ஏழு வெறும் இருபத்தி அஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தி ஒரு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ஏய் காய பக்கத்துல முத காய பத்து அங்க வேலைக்கு காய பத்து அங்கோடு கேட்குறீங்க.
கேட்டுக்க, நாற்பத்தி அஞ்சு ரூபா. பருவெட்டு தான். காயெல்லாம் இருக்கு, காயெல்லாம் இருக்கு. நாப் நாற்பத்தி அஞ்சு ரூபா. அழகுராசா வேணுமா வேணாமா? போ, வேணாம்ல போ. நாற்பத்தி மூணு ரூபாய் கேட்கறது இல்ல.
அந்த விஷயம் அழகா சார் கேட்டுக்க.
என்னப்பா லேசா பிடிங்க பிடிங்கப்பா.
வாடா, ஏய் இங்கிட்டு வாடா.
பெருட்டு கேட்குறேன்.
செல்லப்பாண்டி நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு. பிஎஸ்ஆர் வெட்டியாச்சுல. செல்லப்பாண்டி நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு.
ஏழு வெறும் முப்பது ரூபா, முப்பத்தி ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா, அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா விஎஸ்.
கடை பதில நாற்பத்தி ஆறு ரூபா நாற்பத்தி ஆறு ரூபா.
பிஎஸ் இருபத்தி ரெண்டு மட்டும். எழுமலை செல்வி. இது பிஎஸ்ஆர் போட்டாச்சுல அது. இந்த பையன்
அடுத்து செல்லப்பாண்டி பதினேழு கிலோ.
செல்லப்பாண்டி பதினேழு.
ஆ முதல் ஒரு மூணு மூடை பார்த்து எழுதிக்கம்மா.
அஞ்சு ரூபா அழகுராசா.
முதல் ஒரு மூணு மூடை
சோத்தக்காய் சோத்த.
நல்லா நல்லா நல்ல வேலையை பார்த்து எழுதுவோம்மா.
அட்ரஸ் போடணுமா அதுக்கு? எதை ஆறு இது பிஎஸ் இது இதா இருக்கு.
நல்லா நம்மளுக்கு குறைச்சி பத்து ரூபாய் குறைச்சி போட்டார்.